Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் 1 முதல் திரையரங்குகளில்.
எனக்கு பயமா இருக்கு, பயமா இருக்கு. கருவறைக்குள் பதுங்கிய உருவம். ஆஞ்சநேயர் கோவிலில் நடந்த திகில்.
நல்லா தெரியும்.
போலீசாருக்கு போக்கு காட்டிய இளைஞர். பட்ட பகலில் நடந்த பரபரப்பு சம்பவம். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையம் அருகே ஜெய வீர ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. அந்த பகுதியில் மிகவும் பிரபலமான கோவிலாக இருப்பதால் அதிகப்படியான பக்தர்கள் வந்து செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் திடீரென குதித்து அருகிலுள்ள பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோவிலின் கருவறைக்குள் அரிவாளுடன் சென்றுள்ளார். இதை கண்டு பொதுமக்களும் கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களும் அதிர்ந்து போயுள்ளனர். மேலும் பொதுமக்கள் சிலர் வெளியே வரச் சொல்லியுள்ளனர். அப்போது அந்த இளைஞர் கருவறையை விட்டு வெளியே வரவில்லை. மேலும் கையில் வைத்துள்ள அரிவாளை காட்டி மிரட்டி உள்ளார். இதனால் உள்ளே சென்று அவரை மடக்கி பிடிக்க அஞ்சிய மக்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் அந்த இளைஞரை வெளியே கொண்டு வர முயற்சித்தனர். ஆனால் போலீசாக இருந்தாலும் நான் வரமாட்டேன் என்பதில் அந்த இளைஞர் மிக பிடிவாதமாக இருந்துள்ளார். மேலும் கையில் இருந்த அரிவாளை காட்டி போலீசாருக்கு மிரட்டல் விடுத்தார். கழுத்தில் டி-ஷர்ட்டை சுத்தி கொண்டு காட்சியளித்த அந்த இளைஞர் சிலைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு கையில் அரிவாளை வைத்திருந்தார். அப்போது போலீஸ் உடையில் வந்திருந்தவர்கள் பார்த்ததும், ஏய், எங்க மணிமாமா தெரியுமா? அவங்க அப்பாவும் எஸ்ஐ தான் தெரியுமா? அவர்கிட்ட சொல்லவா என கோபத்துடன் பேசினார். அப்போது அங்கு வந்திருந்த அவரது உறவினர்களும் நண்பர்களும், டே வினோத்தே, இங்க வாடா வா என ஆறுதலாக அவரிடம் பேசினர். போலீசார் கோவிலுக்குள் நுழைந்ததும் அங்கே சுற்றி இருந்தவர்கள் என்னமோ பெரிய விவகாரம் போல என நினைத்து வேடிக்கை பார்க்க தொடங்கிவிட்டனர். இதனால் கோவிலை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த போலீசார் கோவில் வாசல் கதவுகளை இழுத்து மூடினர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக தீயணைப்பு துறையினரின் உதவி நாடப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் கருவறைக்குள் ஒளிந்திருந்த இளைஞர் மீது தண்ணீரை பீய்ச்சி அடித்து அவரை வெளியே கொண்டு வர முயற்சி செய்தனர். தொடர் முயற்சிகளுக்கு பிறகு கைகளை துணியால் கட்டி வெளியே கொண்டு வரப்பட்ட அந்த இளைஞர் ஆட்டோவில் ஏற்றப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனால் அந்த பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பு ஏற்பட்டது.
சம்பந்தப்பட்ட இளைஞர் புதுக்கோட்டை நகர பகுதிக்கு உட்பட்ட அசோக் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை மேற்கொண்டனர். அதில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அசோக் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் உமாபதி பூங்கோதை தம்பதியர். இவர்களது மகன் வினோத். இவருக்கு 27 வயதாகிறது. சென்னையில் பணிபுரிந்து வந்த வினோத் தனது திருமண நிகழ்விற்காக புதுக்கோட்டையில் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னர் வினோத் தனது சகோதரர் இறந்த நிலையில் ஒரு வருடமாக வினோத் மனவேதனையில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அவ்வப்போது அறை கதவை சாத்திக் கொண்டு எனக்கு பயமாக இருக்கிறது என சொல்லிக்கொண்டு ஒடுங்கி கிடந்துள்ளார் என சொல்லப்படுகிறது. அதனாலேயே அவர் மிகுந்த மனநிலை பாதிப்புக்கு உள்ளாகி கடவுளிடம் சென்றதாகவும் தனது பாதுகாப்புக்கு அரிவாள் கையில் வைத்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல சம்பந்தப்பட்ட இளைஞருக்கு காதல் விவகாரம் இருந்ததாகவும் அது தொடர்பாகத்தான் அவர் கோவில் கருவறைக்குள் நுழைந்து பிரச்சனையில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த தகவல் குறித்தும் விசாரித்து வரும் போலீசார் பின்னணியில் வேறு ஏதேனும் ரகசிய காரணம் இருக்குமோ என்கிற ரீதியில் தொடர் விசாரணையில் இறங்கியுள்ளனர். புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலைய பகுதி ஏற்கனவே மக்கள் நடமாட்டத்தால் பரபரப்புடன் காணப்படும் நிலையில் இளைஞர் கருவறைக்குள் நுழைந்த சம்பவத்தால் மேலும் பரபரப்புடன் காட்சி அளித்தது.
நல்லா தெரியும். சரி வா வா வாடா.
இங்க வாடா வினோத், இங்க வாடா. வினோத், வினோத் தெரியுமா? இங்க வா வினோத். டேய் வினோத், டேய் வினோத், இங்க வாடா. ஏய் வாடா இங்க. ஏய் முத்துக்குமார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.